வணக்கம் அன்பு மாணவர்களே. This is your all about English. Welcome back. நம்ம பணத்தை எதிர்கால உபயோகத்திற்காக சேர்த்து வைக்கிறோம்ல, பேங்க் ஆர் வீட்டில் உண்டியலில் போட்டு வைக்கிறது, எப்படி வேணாலும் அந்த சேவிங்ஸை நீங்கள் வச்சுக்கலாம். எஸ்பெஷலி வீட்டில் அஞ்சரை பெட்டியில் வச்சுக்கிற அமௌண்ட், அதுக்கு வந்து நெஸ்ட் எக் என்று சொல்லலாம். நெஸ்ட்டுன்னா பறவைகளோட அந்த வலை, அந்த வலையில் இடப்படக்கூடிய எக்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு அந்த பறவைக்கு ரொம்ப நம்பிக்கை, இந்த முட்டையிடுற பறவைக்கு. அதுலேருந்து வந்தது தான் இது. உருவகமாக சொல்லியிருக்காங்க. நெஸ்ட் எக் அப்படின்னாக்கா எதிர்கால தேவைக்காக சேமிக்கப்படக்கூடிய சிறுவாட்டு காசுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் சேமிக்கிற அந்த பைசாவிற்கு நெஸ்ட் எக் என்று பெயர்.